எங்கள் தலைவருக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள உறவு தாய்மாமன் உறவு. தாய்க்கே இல்லாத உரிமை கூட தாய்மாமனுக்கு உண்டு. சில புரியாத தற்குறிகளுக்கெல்லாம் இது தெரியாது.
இன்றைக்கு கூட பள்ளி மாணவிகளை இட்டு நமக்கு பதில் சொல்ல சொல்லுகிறார்கள். பாவம், நாங்கள் தற்கூரியா? தற்கூரி என்று எங்களை சொல்கின்ற அந்த தற்கூரிகளுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். இந்த தேன்கனி கோட்டையிலிருந்து சென்னைக்கு வரணும்னா ஒரு 100 பேர் வர்றதுக்கு செலவு எவ்வளவு ஆகும்? ஒரு பேருந்துக்கு 70,000 ரூபாய். அதை வர்ற 60 பேருக்கு சாப்பாடு, 3 வேளை கட்டி சோறு கட்டணும். இதையெல்லாம் கட்டி எடுத்துக்கிட்டு வந்து தமிழ்நாட்டின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்கு இங்கே அமர்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்கள் தான் இந்த மண்ணின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்காக களம் கண்டார்களே தவிர எந்த ரசிகர்களும் களங்காணவில்லை, எந்த கதாநாயகனும் களங்காணவில்லை. ஆனால் இந்த உண்மையை உடைத்து பேசுகின்ற போது பல பேருக்கு ஆத்திரம் பொங்குது. இன்றைக்கு கூட பள்ளி மாணவிகளை இட்டு நமக்கு பதில் சொல்ல சொல்லுகிறார்கள். பாவம், நாங்கள் தற்கூரியா? தற்கூரி என்று எங்களை சொல்கின்ற அந்த தற்கூரிகளுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வரலாற்றை velmurugan டி என்கிற என்னுடைய பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறேன். கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து தற்கூரிகளே தெரிந்து கொள்ளுங்கள், படித்து புரிந்து கொள்ளுங்கள், யூடியூப்பாக இருக்கிறது கேட்டுக் கொள்ளுங்கள். என்னுடைய வாழ்வில் எங்கு தொடங்குகிறது? 1970களில் பிறந்த velmurugan 1லிருந்து 5ஆம் வகுப்பு படிக்கிற பள்ளி பருவத்தில் என் முன்னோர்கள் முன்னெத்தியர்கள் இந்த நாட்டுடைய மிக முக்கிய அசைக்க முடியாத அரசியலாளர்களாக இருந்தார். எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் 2ஆம் 3ஆம் இடத்தில் இருந்த பண்ருட்டியாருடைய சொந்த உறவினர், ஒரே கிராமம், என்னுடைய சித்தப்பா முறை. அவர் அமைச்சராக இருந்து கார்களிலே வருவதை பார்த்து அவர் மடியில் அமர்ந்து அரசியல் பயின்று அன்றைக்கு 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை அந்த பள்ளியை எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்று ஒரு மாணவனாக இருந்து பள்ளியை சுத்தம் செய்வதிலிருந்து கரும்பலையிலே கோவக்காக கொண்டு வந்து தீர்த்துவதிலிருந்து அந்த 100 மாணவர்களுக்கு தண்ணீர் வைத்து வகுப்பறையை சுத்தம் செய்து அவர்களை வரிசை கட்டி அமர வைப்பதிலிருந்து ஒழுக்க சிலராக உருவானது என்னுடைய அரசியல் வரலாறு. கடந்த 1980களில் இருந்து ஒரு பள்ளி பருவத்தில் ஒரு பள்ளியை எப்படி நிர்வகிக்க வேண்டும், ஆசிரியர் வராத போது அந்த மாணவர்களை எப்படி தலைமை பண்போடு நடத்த வேண்டும், ஆசிரியர் வருவதற்கு முன்பு 9:30 மணிக்கு தேசிய கொடி எப்படி ஏற்ற வேண்டும் என்பதில் தொடங்குகிறது எனது அரசியல் வாழ்வு. அதற்கு பிறகு உயர்நிலை பள்ளியாக நான் அரசு உயர்நிலை பள்ளி குள்ளஞ்சாவடிக்கு போகிறேன். 6ஆம் வகுப்பு போன உடனே என் போராட்ட வாழ்வு தொடங்குது. மரத்தடி அங்கங்க வகுப்பறைகள் அதிகம் இல்லை. இந்த வாத்தியாருங்க டீச்சர்லாம் ஒன்னா உட்காந்துக்கிட்டு சரியா வகுப்பறைக்கு வந்து பாடம் எடுக்க மறுக்கிறாங்க. 6வது படிக்கிற பையன் சக மாணவர்களை சேர்த்து அன்னைக்கு DO CEO அன்றைய கல்வி அமைச்சர் அரங்கநாயகனுக்கு கடிதம் எழுதுகிறேன். எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் கிராமப்புற ஏழை எளிய மாணவர் செல்வங்களுக்கு குறித்த நேரத்தில் வந்து பாடம் எடுக்க மறுக்கிறார்கள். தங்கள் தலைமையில் ஒரு இணை இயக்குநரை அனுப்பி ஆய்வு செய்து முறையாக வகுப்புக்கு வராத ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை மாற்றம் செய்து நல்ல ஆசிரியர்களை கொண்டு இந்த பள்ளி மிகச்சிறந்த பள்ளியாக வருவதற்கு வழிவகை காணுங்கள் என்று 11 வயதில் இந்த நாட்டுடைய கல்வி அமைச்சருக்கு கடிதம் எழுதியவர் velmurugan. 11 வயதில் நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? அப்படி ஒரு டீம் வந்தது. ஒரு இணை இயக்குநர் வந்தார், CEO வந்தார். ஒரே நாளில் 6 ஆசிரியர்கள் மாற்றப்பட்டு வேறு 6 ஆசிரியர்கள் அந்த அரசு உயர்நிலைப் பள்ளி குள்ளஞ்சாவடிக்கு நியமிக்கப்பட்டு பிற்காலத்தில் அந்த பள்ளி மாவட்டத்தில் முதலிடம் வருவதற்கு வாய்ப்பை உருவாக்கிய சிறுவனாக 11 வயதில் என் பொது வாழ்வுக்கான எங்கு குற்றம் நடந்தாலும் தவறு நடந்தாலும் அதை தட்டி கேட்கிற மனப்பக்குவம் என்பது என் ரத்தத்தில் ரத்த நாணங்களை நினைவித்திருந்த காலங்களில் இருந்து உருவாகியது. ஆனா இன்னைக்கு கேட்கிறார்கள் தற்கொலைகளும் தருதலைகளும், velmurugan யார்? velmurugan யார்? நீங்கள் எல்லாம் சினிமாவில் கட்டிப்பிடித்து ஆட்டம் போட்ட போது, அரைகுறை ஆடையோடு ஆடிக்கொண்டிருந்த போது, தமிழர் விடுதலைக்காக களங்கண்ட தமிழ்நாடு விடுதலை படையில் பணியாற்றியவன் velmurugan, அல்லது அவர்களோடு தோளோடு தோள் நின்றவன் velmurugan.